நடிகர் ஆனந்த்ராஜ் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைகிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
ஹலோ, வணக்கம்மா.
தமிழ் சினிமாவில் நிறைய பேருக்கு குருவாக பார்க்கப்படக்கூடியவராக திரு ராஜேஷ் இருந்திருக்கிறார். அவருடைய மறைவு மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கும் அவருக்குமான அந்த உறவு எப்படி இருந்தது?
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அதிர்ச்சியான விஷயம் தான்மா. இன்னைக்கு வந்து நிறைய நல்ல நல்ல பழக்கங்களை வந்து நிறைய நல்ல பழக்கங்களை வந்து அவருக்குள் வந்து ஒளித்து வைத்திருக்கிற ஒரு நல்ல நடிகர் அவர். அவர் நடித்த நிறைய படங்களை நம்ம நினைவு கூறலாம். என்னோட வந்து ஒரு அவரும் நானும் இணைந்து நடித்த படங்கள், அவரோட நான் பேசின காலங்கள், அவரோட வந்து பழகின காலங்கள். இப்போ வந்து ரீசெண்டா வந்து நான் படிச்ச அந்த திரைப்பட கல்லூரி, அந்த கல்லூரிக்கு வந்து மிகவும் சேர்மன். அதனால அவருக்கு வந்து அரசியல் ரீதியான தொடர்பும் சினிமா ரீதியான தொடர்பும், அவர் வந்து ஒரு மூத்த நடிகர். எங்களுக்கெல்லாம் நிறைய நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தவர். நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லுவார். ஜோசியத்துல ஜாதகத்துல நிறைய நாட்டம் உள்ளவர். என்னை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 தூரத்து சொந்த மாதிரி அவர். ஒரு ஒரு எல்லாருக்குமே நிறைய நிறைய பேரோட நெருங்கி பழகி இருப்பார் அவர். அதுல நானும் ஒருத்தனா இருப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, தொலைபேசியில வந்து பேசின நிறைய பேருமே அவரை வந்து ஒரு நட்பு அப்படிங்கிறத தாண்டி அவர் ஒரு ஆசான், குரு, அதே மாதிரி ஒரு நல்ல வழிகாட்டி, சகோதரன் அப்படிங்கிற மாதிரி உறவை வைத்து தான் அவரை குறிப்பிடுறாங்க.
எனக்கு வந்து
அந்த அளவுக்கு அவருடைய பழக்கம் இருக்குமா?
நம்ம கண்டிப்பா இருக்குமா. ஒரு நல்ல மனிதர். ஒரு நல்ல மனிதர்னா அவங்க ஒரு மனிதனுக்கு ஒரு இரண்டு முகங்கள் இருக்கலாம். ஒரு முகம் வந்து தன்னை வளர்த்துக் கொள்வதற்கான தான் எடுக்கிற முயற்சிகள், அது அவங்களோட சொந்த முயற்சி, அதை நம்ம குறை சொல்லவே கூடாது. அது அவங்களோட முயற்சி. பட் இன்னும் வெளியில எப்படி பழகுறோம், நம்ம எப்படி இருக்கிறோன்றதான் இன்னைக்கு இருக்கிற ஒரு ஒரு முகமா இருக்கு. அந்த முகத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்ல முகமா தான் தெரியும். அவருடைய வாழ்க்கைக்காக அவர் பண்ற முயற்சி வந்து அது வேற விஷயம். அவர் வந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா நடிகர் திலகம் அவர்களும் புரட்சி தலைவர் இருந்த காலத்துல வந்தவங்க அவங்க எல்லாம். பாக்கியராஜ் சார் வந்து தன்னுடைய பிகினிங் காலத்துல இருந்தப்ப அவருடைய கூட நடிச்சவர் அவர். ஒரு பெரிய மூத்த நடிகர். மூத்த நடிகர்னா ஒரு 50 ஆண்டு காலம் திரையுலகத்துல இருக்கும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சாதனை தான் சொல்லணும். அந்த சாதனைக்கு சொந்தக்காரரா இருக்கிறவங்க இன்னைக்கு காலையில இறந்துட்டாருன்னு ஒரு செய்தி வந்த உடனே ரொம்ப ரொம்ப சங்கடமா இருந்தது. அவருக்கும் அந்த குடும்பத்திற்கும் வந்து என்னுடைய இது தாங்குகிற இந்த இழப்பை தாங்குகிற அவரோட ஆசீர்வாதம் மேல இருந்து நமக்கு கிடைக்கும். நான் நிறைய நிறைய பேருடைய நல்லது கெட்ட விஷயங்கள், நல்லது கூட நம்ம தவறு விட்டாலும் விடலாம், பட் கெட்ட விஷயங்களை தவற விடக்கூடாதுன்னு நான் நினைக்கிற ஒரு மனிதன் நான். அதனால வந்து இவருடைய ஆன்மா வந்து கண்டிப்பா வந்து இறைவனடி சேர வேண்டும், ஒரு அந்த தாங்குகிற மன வலிமை அந்த குடும்பத்தாருக்கு தர வேண்டும் என்று ஒரு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை அந்த நல்ல ஆன்மாவுக்கு தெரிவித்து.
நன்றி நன்றி சார். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக.